திருச்சந்த விருத்தத்தின் கடைசி 5 பாசுரங்களை பார்ப்போம். 116வது பாசுரம். மாறு செய்த வாளரக்கன் நாள் உலப்ப அன்றிலங்கை நீறு செய்து சென்று சென்று நீறு செய்து சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் நமன் கூறு செய்து கொண்டிருந்த குற்றமென்ன வல்லனே. மாறு செய்த வாழ் அரக்கன், இவருடன் சண்டையிட்டு வந்த அரக்கன் இராவணனை சொல்ற. மாறு செய்த வாழ் அரக்கன் நாள் உலப்ப, அவனுடைய வாழ்நாள் போகும்படியாக, அன்று இலங்கை நீரு செய்து சென்று கொன்று, இலங்கையை எரித்து, நீர் செய்துன்னா நெருப்பிலிட்டார். அன்றிலங்கை நீரு செய்து சென்று கொன்று, இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்றார். வென்றி கொண்ட வீரனார் ராமரை சொல்றார். திருப்பி படிக்கிறேன். மாறு செய்த வாழரக்கன் நாள் உலப்ப அன்றிலங்கை நீரு செய்து சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால், வேறு செய்து என்னை மாற்றாமல், என்னுடைய குணங்களிலிருந்து என்னை விடுவிக்காமல், தம்முள் என்னை வைத்திடாமையால், தனக்குள்ளே என்னை வைக்காத காரணத்தினால், நமன் கூறு செய்து கொண்டிருந்த குற்றம் என்ன வல்லனே. நமன் யமன் கூறு செய்து எம்பிரானிடமிருந்து என்னை பிரித்து கூறு செய்து கொண்டு இறந்த குற்றம் எண்ண வல்லனே. கூறு செய்து யமன் என்னை எம்பிரானிடமிருந்து பிரிக்கும்படியாக செய்த இறந்த குற்றம், பழையகால குற்றம், பழைய வினைகள், குற்றம் என்ன வல்லனே. நான் அவற்றை தெரிந்து கொள்ள வல்லவனே, தெரிந்து கொள்ளவனவனா இல்லை, நான் என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லைன்னு சொல்கிறார். கடைசி லைனை படிக்கிறேன். வேறு செய்து தம்முள் எம்மை வைத்திடாமையால் நமன் கூறு செய்து கொண்டிருந்த குற்றம் எண்ண வல்லனே. சேர்ந்து படிக்கலாமா? மாறு செய்த வாழரக்கன் நாள் உலப்ப அன்றிலங்கை நீறு செய்து சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனார் வேறு செய்து தம்முள் என்னை வைத்திடாமையால் நமன் கூறு செய்து கொண்டிறந்த குற்றம் எண்ண வல்லனே. அச்சம் நோயோடு அல்லல் பல் பிறப்பு ஆய மூப்பிவை. அச்ச நோயோடு அல்லல் பல் பிறப்பு ஆய மூப்பவை வைத்த சிந்தை வைத்த வாக்கை மாற்றி வானில் ஏற்றுவான் அச்சுதன் அனந்த கீர்த்தி ஆதி அந்தமில்லவன் நச்சு நாகனை கிடந்த நாதன் வேதகீதனே. அச்சம் நோயோடு அல்லல் பல் பிறப்பு ஆய மூப்பிவை. பயம், வியாதிகள், துன்பங்கள், பிறப்பு, பிறப்போடு சேர்ந்த மூப்பு அப்படிலாம் சேர்த்திருக்கார். வைத்த சிந்தை, இவைகளெல்லாம் யோசித்து கொண்டிருக்கிற என்னுடைய சிந்தை. வைத்த ஆக்கை, பிறப்பு, நோய் இவைகளையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய உடம்பு, இவற்றை மாற்றி வானில் ஏற்றுவான். இவைகளையெல்லாம் மாற்றி என்னை பரமபதத்திற்கு செல்லும்படியாகச் செய்வான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ. அச்ச நோயடல் பல் பிறப்பு ஆய மூப்பவை வைத்த சிந்தை வைத்த ஆக்கை மாற்றி வானில் ஏற்றுவான் அச்சுதன் அனந்த கீர்த்தி ஆதி அந்தமில்லவன். அச்சுதன் தன் அடியார்களை கைவிடாதவன் அச்சுதன். அனந்த கீர்த்தி முடிவில்லாத புகழை உடையவன். ஆதி அந்தம் இல்லவன், ஆரம்பமும் முடிவும் இல்லாதவன். நச்சு நாகனை கிடந்த விஷமுள்ள பாம்பனையில் படுத்து கிடக்கின்ற நாதன் எம்பெருமான் வேதகீதனே. வேதகீதத்தில் வேதத்தில் பாடப்படுபவன், வேதத்தால் புகழப்படுபவன், வேதகீதன் வேதத்தில் சொல்லப்படுபவன், பொருளாக சொல்லப்படுபவன். அர்த்தம் படிக்கலாமா? அச்சம் நோயடல் பல் பிறப்பு ஆய மூப்பிவை வைத்த சிந்தை வைத்த ஆக்கை மாற்றிவானில் ஏற்றுவான் அச்சுதன் அனந்த கீர்த்தி ஆதி அந்தமில்லவன் நச்சு நாகனை கிடந்த நாதன் வேத கீதனே. சொல்லினும் தொழிற்கணும் தொடக்கராத அன்பினும் அல்லும் நண்பகலினோடும் ஆன மாலை காலையும் வல்லி நான் மலர்கிழத்தி நாத பாதபோதினை புள்ளி உள்ளம் விழ்விலாது பூண்டு மீண்டதில்லையே. சொல்லிலும் தொழிற்கணும் தொடர்கராத அன்பினும், என்னுடைய வார்த்தைகளிலும் நான் செய்கின்ற செய்கைகளிலும் அதில் தொடக்கராத பிளவு இடையூறு இல்லாத அன்பு இதெல்லாம் இருக்கு என்கிட்ட. சொல்லினும் தொடர் தொழிற்கணும் தொடக்கராத அன்பினும் அல்லும் நண்பகலினோடும் ஆன மாலை காலையும், அல்லினோடு ஆன மாலையும் நண்பகலினோடு ஆன காலையும் அர்த்தம் பண்ணியிருக்கா. வேற ஒன்றும் இல்லை, இருட்டோடு சேர்ந்த மாலை பொழுது, பகலோடு சேர்ந்த பகற்பொழுது, நண்பகலோடு சேர்ந்த நாள் பொழுது. ஸோ எல்லாவற்றிலும் நான் இவ்வாறு இருக்கிறேன்னு சொல்கிறார். அல்லும் நண்பகலினோடும் ஆன மாலை காலையும், எல்லா சமயத்திலும் வல்லி நான் மலர்கிழத்தி நாத பாத போதினை, மலர்கிழத்தி லக்ஷ்மியை சொல்றார். அல்லினால் தாமரை, நான் மலர் அன்றலர்ந்த மலரில் இருக்கும் லக்ஷ்மி பிராட்டியின் நாதனே, பாதபோதினை உன்னுடைய திருவடி தாமரைகளை புள்ளி புள்ளி உள்ளம் விழ்விலாது பூண்டு மீண்டதில்லையே. புள்ளி அப்படின்னால் அடைந்து, புல்குங்கிறத வார்த்தையிலிருந்து அடைந்து, புள்ளி அடைந்து உள்ளம் விழ்விலாது, என்னுடைய உள்ளம் விழ்விலாது ஒரு இடையூறும் இல்லாமல் பூண்டு அதிலிருந்து மீளவில்லை. உன்னுடைய திருவடியை அடைந்த என் உள்ளம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, அதிலிருந்து மீண்டு வர காணோம் அப்படின்னு சொல்றார். சேர்ந்து படிக்கலாமா? சொல்லினும் தொழிற்கணும் தொடக்கராத அன்பிலும் அல்லும் நண்பகலினோடும் ஆனமாலை காலையும் வல்லி நான் மலர்கிழத்தி நாத பதபோதினை புள்ளி உள்ளம் விழ்விழாது பூண்டு மீண்டதில்லையே. பொன்னிசூழ் அரங்கமேய பூவை வண்ணமாய கேள் என்னதாவி என்னும் வல் விலையினுட்கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ற ஒன் சுடற்கொழு மலர் மன்ன வந்து பூண்டு வாழ் டமின்றி எங்கும் நின்றதே.
பொன்னிசூழ் அரங்கமேய பூவை வண்ண, காவிரி நதி சூழ்ந்திருக்கின்ற திருவரங்கத்தில் இருக்கும் பெருமானே, காயாம்பூவைப் போல நிறத்தை உடையவனே, மாய மாயங்களைச் செய்பவனே கேள் அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்றார். பொன்னிசூழ் அரங்கமேய பூவை வண்ண மாய கேள் என்னதாவி என்னும் வல் வினையினொடுகொழுந்தெழுந்து, என்னது என்னுடைய ஆவி என்னும் வல்வினைகளைச் சேர்ந்த என்னுடைய ஆவி என்னும் அதனுள் கொழுந்தெழுந்து உன் மீது அன்பு என்கிற கொழுந்து மிகுந்ததாக ஏற்பட்டு எழுந்து உன்மீல் பாசம் ஏற்பட்டுன்னு சொல்ற. என்னதாவி என்னும் வல் வினையினுட்கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ன உன் சுடற் கொழுமலர், உன்ன பாதம் உன்னுடைய பாதமே என்று நிற்கின்ற எப்பொழுதும் இருக்கின்ற ஒன் சுடர் கொழுமலர், ஒரு கொழுமை மிக்க மிக ஒரு செழுமையான ஒரு மலர். அது ஒன் சுடர், அது வெளிச்சமாக சுடர் வீசுகின்ற ஒரு நல்ல மலர் அப்படின்னு சொல்ற. மன்ன வந்து பூண்டு வாட்டமின்றி எங்கும் நின்னதே, இது வந்து உன்னுடைய பாதத்தை அடைய வேண்டும் என்கிற ஆசையோடு வந்து அதையே உள்ளத்துக்கு அந்த சங்கல்பத்தை உள்ளத்தில் பூண்டு வாட்டமின்றி எந்த வகையான வாட்டமும் இன்றி எங்கும் நின்றதே, எல்லாவிடத்திலும் நிற்கின்றதே. திரும்பி படிக்கிறேன். உன்ன பாதம் என்ன நின்ன உன் சுடர் கொழுமலர் மின்ன வந்து பூண்டு வாட்டம் இன்றி எங்கும் நின்னதே. சேர்ந்து படிக்கலாமா? பொன்னிசூழ் அரங்கமேய பூவை வண்ண மாய கேள் என்னதாவி என்னும் வல் வினையினட்கொழுந்தெழுந்து உன்ன பாதம் என்ன நின்ன உன் சுடற்கொழுமலர் மன்ன வந்து பூண்டு வாட்டம் இன்றி எங்கும் நின்றதே. கடைசி பாசுரம். இயக்கராத பல்பிறப்பில் என்னை மாற்றி இன்று வந்து உயக்கொள் மேக வண்ணன் அண்ணி என்னிலாய தன்னுலே மயக்கினான் தன் மன்னு சோதி ஆதலால் என் ஆவிதான் இயக்கலாம் அறுத்து அறாத இன்ப வீடு பெற்றதே. இயக்கலாம் மறுத்தராத இன்ப வீடு பெற்றதே அப்படின்னு சொல்லலாம். இயக்கராத பல்பிறப்பில், தொடர்ச்சி அற்றுப்போகாத பல பிறப்பில் இருந்த என்னை மாற்றி, என்னை மாற்றுவித்து இங்கு வந்து, இங்கே வந்து உயக்கொள் மேக வண்ணன், உயக்கொள் என்னை உய்விக்கும்படியாக செய்கின்ற மேகவண்ணன் அவனை நண்ணி நண்ணி என்னை அணுகி என்னிலாய தன்னுளே, என்னிலாய தன்னுளே, என்னில் இருக்கிற தன்னுள், எனக்குள் அவன் இருக்கிறான், அவனுக்குள்ளே என்னை வைத்தான் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கோங்க. என்னிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சோதி, தன்னுடைய மயக்கின்ற சோதியினால் என்னை மயக்கினான். என்னிலாய தன்னுளே, என்னில் இருக்கிற அவனுக்குள் என்னை வைத்து அவனுடைய சோதியினால் என்னை மயக்கினான். ஆதலால் என் ஆவிதான், அதனால் என்னுடைய ஆவி இயக்கலாம் அறுத்தராத இன்ப வீடு பெற்றதே. இயக்கலாம் அறுத்து, கருமங்களையெல்லாம் அறுத்து, பாவங்களையெல்லாம் அறுத்து, வினைகளையெல்லாம் அறுத்து, அறாத இன்பம், இடைவிடாத இன்பம். இங்கிலீஷில் பிளிஸ்ன்னு சொல்லுவான். பர்மனண்ட்டாக ஒரே மாதிரி எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பது, ஒரே மாதிரி நிதானமாக இருப்பது, பேலன்ஸ்டு மைண்டோடு இருக்கிறது, அதான் அறாத இன்பம். அறாத இன்ப வீடு பெற்றதே, மோட்சத்தை அடைந்தது. வீடு இங்கே பரமபதத்தை அடைந்ததுன்னு கூட வச்சுக்கலாம். இப்போ சேர்ந்து படிக்க முடியுமா பார்க்கலாமா? இயக்கராத பல்பிறப்பில் என்னை மாற்றி இன்று வந்து உயக்கொள் மேக வண்ணன் நண்ணி என்னிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சூதி ஆதலால் என்னாவிதான் இயக்கலாம் அறுத்தராத இன்ப வீடு பெற்றதே. திருமழிசையாழ்வார் திருவடிகளே சரணம். எல்லா பாசுரங்களையும் படித்து அனுபவியுங்கள். இது அருமையான பதிகம், மிக அழகாக எழுதப்பட்ட பதிகம். ஒரு சந்தத்தில் இருப்பது வாசிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை இன்பத்தை கொடுக்க வல்ல பதிகம் இது. அனுபவியுங்கள். திருச்சந்த விருத்தம். திருமழிசையாழ்வார் திருவடிகளே சரணம்.